மருமவளே மருமவளே, காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
ஆ, போட்டு எடுத்துட்டு வரேன் அத்தை.
ம். அப்பா, ஒரே தலைவலியா இருக்கு, குடிச்சாதான் நல்லா இருக்கும்.
இந்தாங்க அத்தை காஃபி.
ஒரு காஃபி போட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம். என்னமோ மாட்டுக்கிட்ட போய் பாலை கறந்து வந்து போட்ட மாதிரி இவ்வளோ நேரம். ஃப்ரிட்ஜில் இருக்க பாலை எடுத்து காஃபி போட போற, இதுக்கு இவ்வளோ நேரம்? உங்க அம்மா வீட்லயும் இப்படிதான் சோம்பேறித்தனமா இருந்திருப்ப போல. என்னமோ என்ன பண்றது, இருக்க இருக்க எனக்கு தலைவலி தான் அதிகமாகுது. சரி குடிப்போம். பரவாயில்லையே, நல்லா தான் இருக்கு. நல்லா தான் இருக்கு காஃபி, சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு தான் அத்தை காஃபி தூள் சர்க்கரை எல்லாம் கரெக்டாக போட்டேன். நல்லா டேஸ்ட்டாக உங்களுக்கு தான் நல்லா கரெக்டாக எல்லாமே அளவோடு போட்டேன் இன்னைக்கு தான்.
ஆமா ஆமா, எல்லாத்தையும் அளவா போடுவேன். ஆனா வாயை மட்டும் அளவில்லாம பேசுவேன். அதை மட்டும் கொஞ்சம் அளவா வச்சு பேசு.
ஸோ இதுக்கு அத்தைகிட்ட பேசாமே இருந்திருக்கலாம். வாய் அளவோட பேசுங்கிறாங்களே, அந்த சொல்கிற வாயை பார்க்கணும் ஃபஸ்ட்டு.
என்ன மருமவளே வாய்க்குள்ளே முணுமுணுத்துட்டு இருக்கா? எதா இருந்தாலும் என் மூஞ்சிக்கு நேரா பேசு.
ஒன்றும் இல்லை அத்தை, உங்களை பற்றி நல்லா நல்லா நல்லபடி சொல்லிக்கிட்டே இருந்தேன். சரிங்க அத்தை, நான் வந்து ஊருக்கு போகிறேன்.
அதெல்லாம் ஒண்ணு போவேணாம். என் மக வேற வெளிநாட்டுல இருந்து வரேன்னு சொல்லியிருக்கா லீவுக்கு. அதனால நீ போக வேணாம். ஏன்னா அவளே வரா, ஸோ அவளும் ரெஸ்ட் எடுக்கணும். நீ போயிட்டா எல்லா வேலையும் என்ன நான் செய்யறதா? அதனால லீவ் டைம்லலாம் உன்னை விட முடியாது, போக கூடாது. வீட்டுக்கு போ, உள்ள போ, வீட்டுக்குள்ள. ஆ சொல்லு மவளே.
ஹலோ ஏம்மா, அது வந்துமா நான் லீவுக்கு வர்றதே சந்தேகம்தாம்மா.
என்ன மவளே இப்படி சொல்ற? நான் போற உங்க அண்ணிய கூட நிறுத்தி வச்சிருக்கேன், நீ என்ன இப்படி பேசுற?
என்னம்மா செய்யறது? இங்கே என் மாமியா நான் ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லவுமே கால் வலி இடுப்பு வலி அது இதுன்னு கதை சொல்லிட்டு அவங்க மாமன்கிட்ட ஏற்றி விட்டு ஊருக்கு போக விடாமல் பண்ணுதுமா என்னைய.
ஆ சரியான கிழவி பாரேன் எப்படி கெடுத்து விடுது. நான் ஒரு பிளான் சொல்றேன், அதுபடி செய்ய.
ஆ சொல்லுங்கம்மா.
உங்க உங்க மாமியா கிழவிய கூட்டிட்டு வந்து அவங்க மவ வீட்டுல விட்டுட்டு நீ அப்படியே கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்துரு.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா, செய்கிறேன் செய்கிறேன்.
ஆ சரிம்மா. ஆ சரி ஓகேம்மா. சரி.
ஆ சரி. ஆனால் பிடிவாதம் பண்ணும். மவ வீட்டுக்குலாம் போகாதும்மா, அங்கே போனால் மவளுக்கு கஷ்டமா சொல்லுது என்கிட்ட. அங்கே போனால் என் மவ கஷ்டப்படுவா.
ம். அப்ப நீ கஷ்டப்பட்டா பரவாயில்லையா இருக்கு. சரியான ஆளுதான் அந்த கிழவி.
அதான் பாரும்மா, அம்மா காசு கொடுத்தா கூட சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கொண்டு போய் அங்கே மவக்கிட்ட தாம்மா கொடுத்துருது.
ஆ
இங்கே எங்ககிட்ட காசு வேணும் காசு வேணுங்குது.
பாத்தியா?
இத்தனைக்கும் அதுக்கு சாப்பாட்டுலேருந்து ஆஸ்பத்திரியிலேருந்து தங்குறது எல்லாம் நாங்கள் தானே பார்த்துக்குறோம்.
ஆமா.
ஆனாலும் காசு வேணும் காசு வேணும்னு கையில் வாங்கி வாங்கி வைக்கிது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா அந்த காசு எடுக்கவே மாட்டேங்குதுமா, அப்படியே கொண்டு மவள்கிட்ட கொடுத்துட மாட்டுக்குமா. அதுக்கு தான் அலையிறது.
சரி,
ம்
கொடுத்துட்டு வரது பேசாம நீ கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துரு.
சரிம்மா
விட்டுட்டு நீ வாமா, நான் உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வைக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா, அந்த கிழவியை கொண்டு அங்கே விட்டுட்டு நான் வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
சரிம்மா.
ஆ.
சரி அத்தை, நீங்கள் எப்போ உங்கள் மாமா வீட்டுக்கு கிளம்புறீங்க?
என்ன மருமவளே, உன் பேச்சுல ஒரு தினுசா போயிட்டு இருக்கு. என்ன என் மேல பயம் விட்டு போச்சோ?
இல்லை, உங்கள் மாமனா வந்து அவங்க மாமியா அவங்க பொண்ணு வீட்டில் போய் விட்டு வரலாமா? நான் அவங்கள விடக்கூடாதா?
அதான் அத்தை. எப்போ
என் மகளை அப்படி செய்ய சொன்னேன்னா காரணம் ஒன்று இருக்கு. அவங்க மாமியா ஒரு வேலை கூட வீட்டில் செய்யாது. நல்லா உட்காந்த இடத்துல சாப்பிட்டுட்டு அந்த தட்டை கூட எடுத்து சிங்கில் போடாது. அப்படிப்பட்டனால சரி பாவம் வந்து ரெஸ்ட் எடுக்கட்டுமே அப்படி போய் அங்கே விட்டுட்டு இங்கே வான்னு சொன்னேன். உனக்கு அப்படியா? நீ கொடுத்து வச்ச வேலை, நான் எல்லா வேலையும் உனக்கு நான் தான் செஞ்சு கொடுக்குறேன்.
நீங்க என்ன வேலை செஞ்சீங்க அத்தை? லிஸ்ட் போட்டு தாங்க பார்க்கலாம்.
என்ன வாய் ரொம்ப பேசுற? சாப்பாடு வடிச்சாலும் சரி அந்த சாப்பாடையும் நான் தான் தட்டில் போட்டுக்கிறேன். குழம்பு வச்சாலும் சரி அந்த குழம்பையும் நான் தான் தட்டில் போட்டு நான் தான் இது பண்ணுறேன். ரொம்ப நீ ஊற்றி கொடுக்குற மாதிரி பேசுற. எனக்கு வேணுங்கிறத நான் தான் போட்டுக்கிறேன், என்னமோ நீ போட்டு கொடுத்த மாதிரி பேசுற.
அவ்வளோ கஷ்டமா இருந்தா நீங்கள் இனிமேல் சாப்பிடாதீங்க அத்தை.
வாயை பாரு, இப்பவே இவ்வளோ பயம் இல்லை, எனக்கு மேலே பயமே இல்லை இவளுக்கு.
ஆமாம்.
வரட்டும் இன்னைக்கு என் மவன்.
சரி சரி, வரட்டும் வரட்டும். நான் இனிமேல் நாளையிலேருந்து சமைச்சு போட மாட்டேன். நான் என் அம்மா வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் உங்கள் மாவி வீட்டுக்கு போங்க, இல்லைன்னா உங்கள் மாவை இங்கே வரட்டும். எப்படி இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, நான் போகிறேன்.
ஏய் மருமகளே, நீ நில்ல, ஊருக்கெல்லாம் போகக்கூடாது, போ ரூமுக்குள்ள போ.
இந்த மிரட்டல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க அத்தை. சரி, நான் எல்லாமே ஏற்கனவே பேக் பண்ணி வச்சுட்டேன். சும்மா உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலான்னு தான் இன்ஃபர்மேஷன்.
ஓ பேக் பண்ணி வச்சு.
அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட பர்மிஷன் கேட்க வரல, இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு போக தான் வந்தேன். நான் கிளம்புறேன்.
ஓ அப்ப இந்த சண்டை போட்டதெல்லாம் உன் மாஸ்டர் பிளான்னா? போ போ, என் பையன் வரட்டும் இன்னைக்கு உன்னை ஏத்தி விடுறது ஏத்தி விடல அவனை. உன் பக்கமே அவன் வரமாட்டான் பாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுக்கோங்க friends. Thanks for வாட்சிங் this video friends.
Thanks for watching this video friends. Bye bye.